இது beyond the curtain of time, காலத்திரைக்கு அப்பால் செய்தியிலிருந்து முப்பத்தி எட்டாவது பேராவிலிருந்து முழு சுவிசேஷ புருஷனுடைய சத்தம் அப்படின்ற அந்த மேகசின்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் பிப்ரவரி மாத இதழிலிருந்து சகோதரன் நெவில் வாசிக்கிறார். அன்று ஒரு நாள் நான் காலை என்னுடைய படுக்கையின் மேல் படுத்துக் கொண்டிருந்தேன். நான் உறக்கத்தினின்று விழித்துக் கொண்டேன். மேலும் நான் என்னுடைய கரங்களை என்னுடைய தலைக்கு பின்னால் வைத்து தலையணையை மேல் வைத்து ஓய்வாய் இருந்தேன். அப்பொழுது மறுபுறத்தில் இது எப்படி இருக்கும் என்று யோசிக்க துவங்கினேன். நான் என்னுடைய பாதி வாழ்க்கையை வாழ்ந்து விட்டேன் என்பதை நான் தெளிவாக உணர்ந்தேன். நான் என்னுடைய ஜனங்களைப் போன்று வயோதிபனாக ஜீவித்தால் நான் இந்த ஜீவியத்தை விட்டு செல்வதற்கு முன்பு கர்த்தருக்காக நான் இன்னும் அதிக ஊழியம் செய்ய விரும்பினேன். இந்த இப்படி நான் ஆல்ரெடி சொன்ன உங்களுக்கு, தீர்க்கதரிசியுடைய வம்சத்துல யாருமே ஐம்பது வயசுக்கு மேல ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல அதிகமா வாழ்ந்தவங்க கிடையாது. எல்லாம் ஸ்ட்ராங் பர்சன். அவங்க அயர்லாந்து வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஃபாதர் சைட்ல ஃபாதர் சைட்லயும் மதர் சைட்லயும். அப்ப அவங்க எல்லாமே அவங்க அப்பா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். அந்த ஐம்பது வயசுக்கு சிக்ஸ்டி இயர்க்குள்ளேயே அவர் மரிச்சிட்டார். தீர்க்கதரிசி கூட ஐம்பது வயசு ஆயிடுது. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல தீர்க்கதரிசிக்கு ஐம்பது வயசு, நைன்டீன் not நைன்ல அவர் பிறந்தவர். அப்ப தீர்க்கதரிசிக்கு ஒரு பய உணர்வு வருது. ஓ, இந்த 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 வாழ்க்கைக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு சில ஏஜ் கிராஸ் ஆகும் போது அது என்ன வரும், என்ன ஆக போறோமோ, பிள்ளைகள் இருக்கிறாங்க, நம்மளால ஏதோ வாழ்ந்துட்டோம், தேவனுக்கு எதுவும் பண்ணலன்ற பய உணர்வு வரும். தீர்க்கதரிசிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன்ல பதறலுக்குள்ள போகும்போது தேவன் அவரை தேற்றுகிறதான ஒரு நிலை தான் இது. கவனிங்க நல்லா, நான் ஏற்கனவே சொன்னது, என்னோட ஜனங்களை போல நானும் போயிடுவேனா அப்படின்னா என்னோட வம்சாவளியில இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப நாள் வாழல, எங்க அப்பா கூட ரொம்ப நாள் வாழல, நானும் ஒருவேளை அப்படி போயிடுவேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். பாருங்க, தீர்க்கதரிசி மரணத்தை குறிச்சு பயம் கிடையாது. ஆனா மரணத்துக்கு முன்னாடி எங்க இருக்க போறோன்றதை குறிச்சு பயம் அவருக்கு. மரணத்தை குறிச்சு அவருக்கு பயம் கிடையாது. சொல்லுறாரு, மரணத்துக்கு அப்புறம் நான் எப்படி ஒரு ஆவியான இருப்பனா, ஒரு பனியை போல மிஸ்ட போல இருப்பனா, மேகத்தை போல எப்படி இருப்பேன்னு சொல்லி எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அந்த அக்கறையில் இருக்கிற ஒரு வாழ்க்கையை குறிச்சு அவருக்கு தெரியாம இருக்கும்போது தேவன் அவருக்கு வெளிப்படுத்துறாரு. நம்ம கூட அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அது ஏஜ் ஆகும்போது தெரியும், யூத்ல தெரியாது. கொஞ்சம் கிராஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் போது என் வாழ்க்கை, நான் ரொம்ப நாள் இருக்க போறேன்னா, முது லைட்டா வந்து முட்டி வலிக்கும் போது, லைட்டா தலை வலிக்க தலைவலி ஆரம்பிக்கும் போது, லைட்டா என்ன பண்ணுது, உடல் ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும்போது அந்த யோசனை வரும், என்ன இருக்க போறேன்னு சொல்லி. அதுக்கான பதில் தான் இன்னைக்கு வாசிக்கிறோம் செய்தியாளோட செய்தி கீழே பாருங்க. இப்பொழுது நீ இப்போதுதான் தொடங்கி இருக்கிறாய், யுத்தத்தில் முன்னேறு, தொடர்ந்து முன்னேறி கொண்டிரு என்று கூறுகிறதை நான் கேட்டேன். நான் அங்கே இருந்த வார்த்தைகளை யோசித்துக் கொண்டிருந்த போது நான் ஒரு சத்தத்தை கேட்டேன் என்பதை நான் சற்று யூகித்து பார்த்தேன் என்பதை நான் எண்ணி எண்ணினேன். மீண்டும் அந்த சத்தம், யுத்தத்தில் முன்னேறு, தொடர்ந்து போய்க்கொண்டே இரு, தொடர்ந்து போய்க்கொண்டே இரு என்று கூறினது. இதை ஆஹ் நம்பாமல் அந்த வார்த்தைகளை தானாகவே பேசிக்கொண்டேன் என்று எண்ணினேன். அவரே பேசுன மாதிரி நினைக்கிறார். நான் என் உதடுகளை என்னுடைய பற்களுக்கு இடையே வைத்துக் கொண்டும் மற்றும் என்னுடைய வாயின் மேல் என்னுடைய கரத்தை வைத்துக் கொண்டும் கேட்டேன். ஒருவேளை நானே பேசுறேன்னா அது அப்படின்னு நினைச்சு கேட்கிறார். ஆனா அந்த சத்தம் கேக்குது, இல்ல இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்க, இன்னும் நீ போயிட்டே இரு, யுத்தத்துல இருக்க, போய்கொண்டே இருக்கு இல்லைங்களா? நாம we are standing in the war, battle கிடையாது, வார்லயே இருக்கோம் நம்ம இல்லைங்களா? கடைசி வார்ல இருக்கிறோம், இந்த வாழ்க்கை போராட்டத்தின் முடிவுல இருக்கிறோம். விசுவாசிக்கிறீங்களா? உலக போராட்டத்தின் முடிவுல இருக்கிறோம். அதான் இங்க சொல்லப்படுது.
பாருங்க என்ன சொல்லப்படுது, தொடர்ந்து முன்னேறி கொண்டே இரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, மீண்டும் அந்த சத்தம் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இரு, பாதவின் முடியில என்ன இருக்கிறது என்பதை மாத்திரம் நீ அறிந்தால் நலமாயிருக்கும். இப்போ நீ அறிஞ்சுக்கணும் விருப்பப்படுறியா? அக்கறையில நீ ஜெயிச்சு போய் என்ன இருக்க போதுன்னு நினைக்கிறத விருப்பப்படுறியா? அந்த இடத்த பார்க்கணும் விருப்பப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குது, சத்தம் கேட்குது. நலமாயிருக்கும் என்று உரைத்தது. ஒரு பண்டைய ப- பழக்கமான பாடலின் வார்த்தைகளையும் இசையும் நான் கேட்க தோன்றியது. நான் வீடு செல்ல வேண்டும் என்ற ஏக்கங்கள் உண்டு. நான் இயேசுவை காண விரும்புகிறேன். நம்ம கூட என்ன பண்றோம், சில நேரங்கள இயேசுவை பார்க்கணும்பா, இந்த வாழ்க்கையில பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சிச்சு, வேதனைகளும் கஷ்டங்களும் துக்கங்களும் தான் இந்த இந்த உல- இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சத்தம் அவர் கேட்குது. பாருங்க, நான் துறைமுக மணிகள் ஒலிப்பதை கேட்க விரும்புகிறேன், அது என் பாதைகளை பிரகா பிரகாசமாக்கி என்னுடைய எல்லா பயங்களையும் போக்கிவிடும். இந்த பாடல். அதுக்கப்புறம் பாருங்க, முக்கியமான பாகத்தை வாசிக்கிறோம். அந்த சத்தம் துறைக்கப்பால் நீ காண விரும்புகிறாயா என்று கேட்டது. நான் அது மிகவும் உதவியா இருக்குமே என்று. என்ன சொல்லப்படுது? திரைக்கப்பால் காண விரும்புகிறேன் சொல்லப்படுது. ஒரு செகண்ட். அப்போது அந்த சத்தம் திரைக்கப்பால் நீ காண விரும்புகிறாய் என்று கேட்டது. நான் அது எனக்கு மிகவும் உதவியா இருக்குமே என்று பதில் அளித்தேன். அந்த சத்தத்துக்கு சொல்றார். இது எங்க நடக்குது? தர்ஷனத்துல நடக்குது இல்லைங்களா? அறுபத்தி ஓராம் வருஷத்துல. என்ன சம்பவித்தது என்பதை என்னால் கூற முடியாது. நான் சரீரத்தில் இருந்தேனோ அல்லது இல்லையோ, ஆனா அல்லது நான் ஒரு மறுரூபப்படுத்தலில் இருந்தேனோ எனக்கு தெரியாது. பவுல் சொன்ன அதே வார்த்தைகள் தான். பவுல் என்ன சொல்றாரு? நான் சரீரத்தில் இருந்தேனோ அப்புறம் இருந்தேனோ எனக்கு தெரியாது, தேவன் அறிவார் சொன்னாரா இல்லையா? இதே வார்த்தை தான். அதனால திருப்பி சொல்றாரு, நான் பவுல் பிரசங்கித்ததே நான் பிரசங்கிக்கிறேன். Doubtable, no doubt sir, no doubt sir. நமக்கு என்ன கிடையாதுங்க, டவுட்டே கிடையாது. பவுல் பிரீச்சிங் தான் இது. பவுல் மாதிரியே தேவன் கொண்டு போனார். எல்லாம் அப்படியே மேட்ச் ஆகுது. ஆல்பா ஏஜ் என்னங்க, இப்போ திரும்ப ஆல் நியூ ஆல்பா ஏஜுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம், புதிய தொடக்கத்துக்குள்ள வந்திருக்கிறோம். பாருங்க, ஆனால் நான் எப்பொழுதும் கண்டிராத எந்த தர்ஷனமும் அதை போன்று இல்லாததா இருந்தது. நான் ஆனால் நான் எப்பொழுதும் கண்டிராத எந்த தர்ஷனமும் அதை போன்று இல்லாததா இருந்தது. நான் அழைத்து செல்லப்பட்ட இடத்தையும் என்னால் காண முடிந்தது மற்றும் அங்கே என் படுக்கையின் மேல் நானே படுத்து கிடந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. தீர்க்கதரிசி அங்க படுத்துட்டு இருக்கிறார், பாடியை படுத்துட்டு இருக்கிறார், தலை பின்னாடி கை வச்சு படுத்துட்டு இருக்கிறார், அவருடைய சரீரத்தை மாம்ச சரீரத்தை பாக்குறாரு. அங்கிருந்து அவருடைய அவருடைய அந்த ஆவியை வந்து பிரிஞ்சு போய் அவர் சரீரத்தை அங்க பாக்குறாரு. இருக்குது, பெட்ல இருக்குது. வாசி நான் வாசிக்கிற பாருங்க. பாருங்க, நான் ஒரு வினோதமான காரியமாய் இருக்கிறதே என்று எண்ணினேன். அங்கே திரளான எண்ணிக்கை கொண்ட ஜனங்கள் இருந்தனர். மற்றும் அவர்கள் என்னை ஓடி வந்து வாழ்த்த ஓடி வந்து என்னுடைய விலையேறப்பெற்ற பெற்ற சகோதரனே என்று சத்தமிட்டனர். My precious brother அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இது அந்த தர்சனத்துல அவர் வேற டைமென்ஷனுக்குள்ள போகும்போது காலம் அப்படின்ற திரையை கிழிச்சு அந்த பக்கம் போறார், நித்தியத்துக்கு போறார், தேவனை கொண்டு போறார்.
பாருங்க, முதலாவது நான் இளம் பெண்கள் தங்களுடைய கிட்டத்தட்ட இருபது வயதுகளில் இருந்தனர். அவர்கள் என்னை கட்டு கட்டி தழுவின போது அவர்கள் எங்களுடைய விலையேறப்பட்ட சகோதரனே என்றனர். வாலிபர்கள் தங்களுடைய இளமையின் பிரகாசத்தில் ஒரு இருண்ட இரவில் மின்னும் நட்சத்திரங்களைப் போல போன்ற கண்களோடும் முத்து போன்ற வெண்மையான பற்களோடும் என்னை கட்டி தழுவி என்னுடைய விலையேறப்பெற்ற சகோதரனே என்று கூறினார். பாருங்க, அங்க என்ன நடக்குது? ஒரு மனுஷன் தன்னோட பிரைம் டைம்ல இருக்கிறான். பிரைம் டைம்னா என்னங்க? தன்னுடைய வாழ்க்கையில உச்சகட்டமான நல்லா அழகாவும் இளமையாவும் பவர்ஃபுல்லாவும் ஞானமாவும் இருக்கிற ஒரு ஏஜ் ஒன்று இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஏஜ் இருக்கும். நம்ம யோசிச்சு பார்ப்போம், அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்தோம்? நான் கூட என்ன யோசிச்சு பார்த்ததுக்கு உண்டு. அந்த வயசுல எப்படி இருந்தேன் நானு? ரொம்ப பலசாலியா இருந்தேன். இப்போ ஒரு சில விஷயங்களை என்னால முடிய மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. எல்லா மனுஷரும் யோசிக்கிறது உண்டு. ஆனா அந்த நித்தியம் அப்படி கிடையாது. நம்ம நம்ம பிரைம் டைம்ல எப்படி இருந்தோமோ, வாழ்க்கையுடைய மிகவும் உச்சகட்டமான நிலை, பலத்தோடு கூட ஞானத்தோடு கூட அழகோடு கூட இந்த பூமியில இருந்தோமே, அதோட பன்மடங்கு பலமான ஒரு வயதுல இருப்போம். ஏன்னா இந்த பூமியில இருக்கிற பிரைம் டைம் ஆனது பாவத்தோட சம்பந்தப்பட்டது. பாவத்துல இந்த பிரைம் டைமை நம்ம என்ன பண்றோம், அனுபவிக்கிறோம். ஆனா அங்க அதோட பலமான ஒரு நேரத்துல அவங்க இருந்தாங்களாம். ஆமென். பாருங்க, நான் அங்க என்னையே அப்பொழுது நானும் மீண்டும் கூட மீண்டும் வாலிபமாக இருந்ததை கவனித்த. தீர்க்கதரிசி கூட கண்ணாடி போடல, தீர்க்கதரிசி கூட டோப்பா கிடையாது, தீர்க்கதரிசி கூட எங்க ஏஜ்ல இருக்கிறாரு. அவர் பாக்குறாரு, அவர் சரத்தை பாக்குறாரு, இப்ப அவரை பாக்குறாரு. என்ன நான் கூட எங்க ஆயிட்டேனே, ஒருவேளை நித்தியத்துக்கு வந்து பாடி சேஞ்சிங் ஆயிடுச்சு, நித்தியத்துக்குள்ள வந்துட்டேனா அப்படின்றார். நான் அங்கு என்னையே பார்த்து விட்டு திரும்ப படுக்கையின் மேல் என்னோட தலைக்கு பின்னால் என்னுடைய கைகள் வைத்திருப்பதோடு கிடந்த என்னுடைய பழைய சரத்தை நோக்கி பார்த்தேன். அந்த ஓல்டு பாடியை தீர்க்கதரிசி பாக்குறார். பாருங்களேன். ஆமென். நானும் எனக்கு இது புரியவில்லையே என்றேன். நான் இருந்த இடத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்க துவங்கின போது அங்கே நேற்று என்பதும் இல்லை, நாளை என்பதும் இல்லை என்பதை என்னை தெளிவாக உணர்ந்து கொள்ள துவங்கினேன். டைமே இல்ல, டைம் இல்லைங்க, டே நைட் டைம் இல்ல. என்னோட பாடியை பாக்குறேன், அவரு அவருடைய எங்கேஜ்ல வந்துட்டார். அங்க இருக்கிற எல்லா வாலி வாலிபர்களும் வாலிப பெண்களும் தங்களோட பிரைம் டைம்ல இருக்கிறாங்க. தேவன் தீர்க்கதரிசி என்ன விரும்பினாரோ அதை எடுத்து போய் காட்டுறார். எதுக்காகனா தீர்க்கதரிசிக்கு மாட்டம் கிடையாது. அவங்க ஒரு கூட்டம் யாத்திரையில இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜோஷுவாவும் காலேபும் போனது போல நமக்காக கூட இங்க போனாங்க இல்லைங்களா? இந்த காலத்துல கூட ரெண்டு பேர் போனாங்க தெரியுமா உங்களுக்கு? பாஸ்வர்த்தும் பிரதர் பேனமும் போனாங்க இல்லைங்களா? பாஸ்வர்த், எப்ப பாஸ்வர்த்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, தீர்க்கதரிசிக்கு முன்னாடி மினிஸ்ட்ரியில இருந்த நபர் இல்லைங்களா? அவரு கூட அங்க போயிட்டு வந்தார். பாருங்க என்ன நடக்குது பாருங்க. உணர்ந்து கொள்ள துவங்கினேன். யாருமே சோர்வடைவதாக தெரியவில்லை. நான் எப்பொழுதும் கண்டிருந்ததிலேயே மிகவும் மிகவும் அழகான வாலிப ஸ்திரீகளை தங்களுடைய கரங்களை என்னை சுற்றி போட்டுக் கொண்டிருந்தனர். ஓ மகத்தான அன்பினால் மாத்திரமே நான் மூழ்கி மூழ்கடிக்கப்பட்டிருப்பதையும் மற்றும் மானிட நடத்திலேயே எந்த சரீர பிரகாரமான கவர்ச்சியும் இல்லாதிருந்ததையும் நான் கண்டுபிடித்தேன். அவருக்கு பிசிக்கலான லஸ்ட் இல்ல, பாவ உணர்வு இல்ல.
ஒரு அன்பின் சந்தோஷம் அங்க இருக்குது. அப்பேற்பட்ட இடத்தை அனுபவிக்கிறார். ஏன் நமக்கு பாவ உணர்வு இல்லை? இவ்வளவு அழகான பெண்கள் அங்க வராங்க, அவங்கள பார்த்து எனக்கு எந்த ஒரு உணர்வு என்ன இல்லைங்க, மாம்ச ரீதியான உணர்வும் தோணவே இல்லை. ஆனா நல்லா கொண்டீங்க, இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்கும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனுக்குமே மனுஷிக்குமே இந்த உலகத்துல ஆண் பெண்ணையோ பெண் ஆணையோ பார்க்கும்போது ஒரு உணர்வு தோன்றும். ஒரு உணர்வு தோன்றும் எப்பேற்பட்ட நபர்களா இருந்தாலுமே. எதுனா அது எதனால வந்துச்சுன்னா பாவத்தின் விளைவா வந்தது. அந்த உணர்வு அங்க இல்லையே அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி யோசிக்கிறார். அந்த உணர்வை இல்லையே, எப்படி இது அப்படின்னு யோசிக்கிறார். பாருங்க அது கீழே. அப்ப என்ன நடக்குது பாருங்க. இந்த வாலிப ஸ்திரீகள் யாவரும் அவருடைய முடி இடுப்பு வரை இருந்ததையும் அவருடைய பாவாடைகள் அவருடைய கால்களுக்கு கீழாக இருந்ததையும் நான் கண்டேன். அவரோட ட்ரெஸ்ஸிங் கரெக்டா இருக்கு, அவரோட முடி கரெக்டா இருக்கு. சகோதரிகளே கவலைப்படாதீங்க. ஒரு சிலர் இல்ல முடி லென்த்தா இல்லைன்னு யோசிக்காதீங்க, நித்தியத்துல அது உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? நான் என்னங்க என்னோட ஃபேஸ் சரியா இல்லை, என்னோட உடல் மொழி சரியா இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க. தீர்க்கதரிசி சொல்றாரு, முடி இங்க இல்லையே, நான் கண்ணாடியில பார்த்தேன் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அப்போ இங்க இல்ல அப்படின்னும் போது இல்லாத இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பிறகு இதற்கு பிறகு ஹோப் என்னும் என்னுடைய முதல் மனைவியை மனைவி என்னை கட்டி தழுவி என்னுடைய விலையேறப்பெற்ற சகோதரனே என்று கூறினார். வைஃப் வர்றாங்க, ஹோப் மரித்த முதல் மனைவி, அவங்க முதல் மனைவி மரிச்சிட்டாங்க, தீர்க்கதரிசி முதல் மனைவி ஹோப். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தீர்க்கதரிசி அவங்களுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வயசுல இறந்துட்டாங்க. தீர்க்கதரிசிக்கு அப்போ இருபத்தி ஆறு வயசு. அப்போ அவங்க மரிச்சிட்டாங்க. அப்ப பார்க்கும்போது வந்து கட்டி தழுவுறாங்க. இவருக்கு எந்த எந்த பாவ உணர்வும் இல்ல, பூமிக்குரிய உறவு முறையில இருக்கிற அந்த உலக ரீதியான லௌகீக அன்பு வரல, உலக ரீதியான லௌகீக அன்பு வர கிடையாது. அவங்களும் சகோதரனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இவரு சாதாரணமா என்னது என் மனைவி வந்து கணவனேன்னு சொல்லி வந்து வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா அங்க அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். பாருங்க, அதன் பின்னர் மற்றொரு வாலிப ஸ்திரீ என்னை கட்டி தழுவி, ஹோப் திரும்பி அந்த வாலிப ஸ்திரியை கட்டி தழுவினார். ஒரு ஒருத்தரும் கட்டி தழுவுறாங்க. எவருக்கு யாருக்கும் எந்த பாவ உணர்வும் தோணவே இல்லை, உலகத்துடைய எண்ணம் தோணவே இல்லை, உலகத்துடைய ரீதியான இச்சை தோணவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு உணர்வுக்குள்ள தீர்க்கதரிசி அங்க போறார். புரியுங்களா? நான் எனக்கு இது புரியவில்லையே, இது நம்முடைய மானிட அன்பிற்கு அன்பிலிருந்து முற்றிலும் வித்தியாசப்பட்டதாய் வித்தியாசப்பட்ட ஒன்றாய் இருக்கிறதே அப்படின்னு எண்ணினேன். நான் படுக்கையின் மேல் இருந்து அந்த பழைய சரத்துக்கு நான் திரும்பி போக விரும்பவில்லை என்றேன். ஓஹோ, நம்ம கூட என்னங்க அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பி இந்த சரத்துக்கு வரும்போது விருப்பப்படுறதே கிடையாது. விருப்பப்படுறோமா? எப்போ கஷ்டம் வேதனை. சில நேரங்கள்ல நான் யோசிச்சு பாக்குறது உண்டு, இதுக்குடா இந்த பாவமானது. சில நேரங்கள்ல பொய்யான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு, பொய்யான பார்வை பார்த்து கொண்டு, பொய்யான சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டு, அந்த வலி நிறைந்த சரத்தோடு கூட நான் வரோம். அப்பேற்பட்ட இடத்துக்கு போயிட்டு திரும்ப வர முடியுமா? தீர்க்கதரிசி அங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து நான் போறதுக்கு விரும்பவே இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் திங்க் பண்றாரு இல்லைங்களா? நமக்கும் பாருங்களேன் அந்த மாதிரி உணர்வு தானே உங்களுக்கு இருக்க அந்த உணர்வு இங்க யாருக்காவது ரெகுலரா எனக்கு தலைவலி பிரதர், ரெகுலரா என்னங்க என் முடி கொட்டே இருக்கு, நான் ஏதோ தான் செஞ்சு பாக்குறேன், முடி கொட்டிட்டே இருக்குது, என் முடியெல்லாம் கொட்டே கொட்டாதுன்னு நினைச்சேன் நான். நான் யோசிச்சு பாக்குறேன், அந்த இடத்துக்கு போயிடலாம் பேசாம, இல்லைங்களா? இல்லைங்களா? நம்மளோட பிரைம் டைம் அங்கதான் இருக்க போகுது, ரியல் பிரைம் டைம் அங்கதான் இருக்க போகுது, நமக்கானவர்கள் அங்கதான் இருக்க போறாங்க, நம்ம நம்ம ஃபேமிலியோட சேர்க்கப்பட போறோம். அந்த கீழே பாருங்க, அடுத்தபடியாக என்ன சொல்லப்படுது பாருங்க. அப்பொழுது ஒரு சத்தம் என்னிடம், இது நீ பிரசங்கித்த பரிசுத்த ஆவியாக உள்ளது. பரிசுத்த ஆவினவுடனே நீங்க நினைச்சுக்காதீங்க அந்நிய பாஷையை பேசுறது, சரீரத்துல ஒரு உணர்வை பெற்றுக்கொள்றதுன்னு நினைக்காதீங்க. அது ஒரு டைமென்ஷனா சொல்றாரு தீர்க்கதரிசிங்க. Sixth dimension is the Holy Ghost என்றார், பரிசுத்த ஆவின்றார். அந்த அக்கறை அதான் தீர்க்கதரிசி சொல்றாரா இடத்துல சொல்றாரு இல்லைங்களா? அந்த புதிய தேசம்ன்றது பரிசுத்தாவிக்கு பொருத்தி சொல்றாரா இல்லையா? பரிசுத்தாவின்றது நீங்க சரீரத்துக்குள்ள உணர்றது, ஆனா லிட்டரலா பரிசுத்தாவி ஒரு டைமென்ஷனுக்குள்ள ஆளுகை செய்வதா இருக்குது. சிக்ஸ்த் டைமென்ஷனா இருக்குது, சிக்ஸ்த் டைமென்ஷனா இருக்குது. சிக்ஸ்த் டைமென்ஷனா பரிசுத்தாவின்றார் தீர்க்கதரிசி. கவனிங்க, அத பாரடைஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது, பரதேசன்றது அழைக்கப்படுது, ஏதேன்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த மாதிரி வெவ்வேறு வெவ்வேறு பேர்களால் அழைக்கப்படுது. இங்க நீ எதை பிரசங்கிச்சியோ அந்த பரிசுத்தாவிதான் அந்த இடம், அதுதான் அப்படின்ற பாருங்க. இது பரிபூர்ண அன்பு, அது இல்லாமல் இங்கே பிரவேசிக்க முடியாதே என்று உரைத்தது. அடுத்தபடியாக நான் உயரிய ஸ்தலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அமர வைக்கப்பட்டேன். என்னை சுற்றிலும் பெரும் எண்ணிக்கை கொண்ட புருஷர்களும் ஸ்திரீகளும் மலர்ந்த இளமையான பருவத்தில் இருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியினால் எங்களுடைய விலையேற பெற்ற சகோதரனே, நாங்கள் உம்மை இங்கே காண்பதில் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறோம் என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். நானோ நான் சொப்பனம் கண்டு கொண்டிருக்கவில்லை, ஏனென்றால் என்னால் இந்த ஜனங்களை காண முடிகிறது மற்றும் படுக்கையின் மேல் என்னுடைய சரீரம் கிடப்பதையும் என்னால் காண முடிகிறதே என்று தீர்க்கதரிசி பார்க்கிறார். காலமும் காலத்துக்கு அப்புறமும் இருக்கிற ரெண்டு விஷயத்தை தீர்க்கதரிசி ஒரே பேரல பாக்குறார். அங்க ஒரு சரத்தையும் பாக்குறாரு, இதுல கண்டிப்பா சொப்பனத்துல இல்லைன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அங்க இருக்கிற அந்த டைமென்ஷன்ல எல்லாம் சகோதர சகோதர மாதிரி எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க, நீங்க உங்களை நாங்க பாக்குறதுக்கு சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா இது கனவு கிடையாது, கண்டிப்பா இது என்ன கிடையாது, கனவு கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. பாருங்க, அந்த சத்தம் இங்கதான் முக்கியமான விஷயம். அப்போது அந்த சத்தம் என்னிடத்தில், தீர்க்கதரிசிகள் தங்களுடைய ஜனங்களோட சேர்க்கப்பட்டார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது என்பதை அறிவீர் என்று உரைத்தது. ஆம், அது வேத வாக்கியங்களில் உள்ளது என்பதை நான் நினைவிருக்கிறது. ஆனால் இத்தனை பிராமங்கள் இல்லையே என்று தீர்க்கதரிசி பைபிள்ல சொல்லப்படுது. தங்களுடைய தாவீது தன்னுடைய பிதாக்களோடு நித்திரையிட்டான், பிதாக்களோடு சேர்க்கப்பட்டான். ஒரு ஒரு ராஜாவும் ஒரு ஒரு தீர்க்கதரிசியும் ஒரு ஒரு விசுவாசியும் ஒரு ஒரு மிற்பிதாவும் தன்னுடைய பிதாக்களோட சேர்க்கப்பட்டான்னு சொல்லி வேத வாக்கியில எழுதப்பட்டிருக்குதே, அதுதான் இது, நீ கேள்விப்படலையா அப்படின்னும் போது தீர்க்கதரிசி அங்க பாக்குறாரு. அப்படியா, என்னுடைய நானும் கூட என்னுடைய பேட்ரியாக்ஸோட சேர்க்கப்பட்டேன். பேட்ரியாக்ஸ் சொன்னா முற்பிதாக்கள், ஒருத்தர் முற்பிதாக்களோட சேர்க்கப்பட்டனா அப்படின்னா இவ்வளவு பிரணாம்ஸ் இருக்காங்களா? ஏன்னா அவர் என்ன ஃபேமிலியா இருக்கிறார்? பிரணாம் ஃபேமிலியா இருக்கிறார். என்ன ஃபேமிலி?
பிரன்ஹாம் ஃபேமிலி. ஐ அவங்களுடைய தாய் வந்து எல்லா இல்லைங்களா, அவங்க தகப்பன் வந்து பிரன்ஹாம் ஃபேமிலி. தகப்பனுடைய பேர் ஃபாரின்ல எல்லாம் தகப்பனுடைய பேரு பின்னாடி என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி ஸ்மித், ஹுட், இதெல்லாம் ஃபேமிலி நேம்ஸ். அது மாதிரி பிரன்ஹாம் அப்படின்றது ஃபேமிலி நேம். இந்தியாவுல கூட அந்த ஃபேமிலி நேம்ஸ் இருக்குது, ஆனா அதை ஜாதியா மாத்திட்டாங்க. ஆக்சுவலி தெரியுமா உங்களுக்கு? ரெட்டின்றது வந்து என்னங்க, அது ஜாதி கிடையாது, அது ஒரு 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 கிளானுடைய நேம் அது, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஃபேமிலி நேம்ஸ் அது, புரிஞ்சுக்கோங்க நல்லா. அப்படி ஃபாரின்ல இன்னுமே அந்த ஃபேமிலி நேம்ஸ் இருக்குது. ஒரு ஃபேமிலியில அந்த பேரோட கூட பேரோட கூட நான் தன்னுடைய பேரை நினைப்பாங்க. தீர்க்கதரிசியுடைய பேர் அவங்க என்ன பண்றாங்க, வில்லியம் அவரோட பேர். மேரியன்ன்றது அவங்களோட ரிலீஜியஸ் நேமா இருக்குது. மேரியன்றது அவங்க தாய் தகப்பன் மாதிரி ரோமன் கேத்தலிக்கா இருக்கிறதுனால மேரியன்றதை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி நேம்ஸ் இணைக்கப்பட்டுச்சு, அதான் பிரன்ஹாம்ன்றது. பிரன்ஹாம் ஃபேமிலியில அவர் பூமியில பிரன்ஹாம் ஃபேமிலியில அவர் இருந்தார். அப்ப தீர்க்கதரிசி அங்க போயிட்டு அவர் சொல்றாரு, எல்லா தங்களுடைய முற்பிதாக்களோட சேர்க்கப்பட்டாங்க, தீர்க்கதரிசிகள் தன்னுடைய பிதாக்களோட சேர்க்கப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ நீயும் பிதாக்களோட சேர்க்கப்பட்டாயின் போது நான் பிரன்ஹாம் ஃபேமிலிக்கு வந்துட்டேன் அப்படின்னும் போது நான் கூட எனக்கு ஒரு ஃபேமிலி, பூமிக்குரிய ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலிக்கு அவன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இல்ல, அந்த ஃபேமிலி இல்ல, இது வேற. இது பாருங்க, ஆம் அது வேத வாக்கியங்கள் உள்ளது என்றேன். அப்போ அந்த சத்தமோ இவர்கள் பிரன்ஹாம்கள் அல்ல, பிரனாமிஸ்ட்கள், பிரனாம்ஸ் அல்லது அப்படின்னா பிரன்ஹாம் ஃபேமிலி கிடையாது, இல்ல, இவர்கள் உன்னால் மனம் மாற்றம் அடைந்தவர்கள், இவர்களை நீர் கர்த்தரிடத்துக்கு வழி நடத்தி இருக்கிறீர் என்று பதில் அளித்தது. மிகவும் வாலிபமும் அளவாகவும் இருக்கிற இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிற இந்த ஸ்திரீகளில் சிலரை கர்த்தரிடத்தில் வழி நடத்தும் போது அவர்கள் தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டவர்களாய் இருந்தனர். அப்ப இவங்க எல்லாம் பிரன்ஹாம்களா இல்லை, எந்த பிரன்ஹாம் கிடையாது, பூமிக்குரியவர்கள் கிடையாது, உன் செய்தியின் கீழாக வந்த ஒரு குடும்பம் இது எல்லாமே. நம்ம கூட அந்த ஃபேமிலி தானே. நம்ம வந்து ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய செய்தியாளருடைய செய்தியின் கீழே வரணும். அவங்களாம் அவங்க மார்ச்சிங் கீழே வரணும். பவுல் அவங்களுடைய ஜனங்களோட பவுல் சேர்க்கப்படுறார், இரேனியஸ் ஜனங்களோட இரேனியஸ் ஜனங்கள் சேர்க்கப்படுறாங்க, மார்டினோட மார்டின் ஜனங்கள் சேர்க்கப்படுறாங்க. நம்ம கூட எங்க போடுறோம்? பிரன்ஹாம் ஃபேமிலியோட போய் சேர்றோம். இந்த உலகத்துக்குரிய பிரன்ஹாம் ஃபேமிலி கிடையாது, ஹாம் ஃபேமிலியோட சேர்க்கப்படுறோம். நம்ம ஹெச்ஏஎம் ஹாம் ஃபேமிலியோட என்ன பண்றோம்? சேர்க்கப்படுறோம். அதுக்கான ஃபர்ஸ்ட் லீடர் யாருங்க? யாருங்க? தீர்க்கதரிசி இல்லைங்களா? அவர் தான் ஃபர்ஸ்ட் பார்ன் இல்லைங்களா? பாருங்க, அது கீழே என்னோட விலையேறப்பெற்ற சகோதரனை சத்தமிட்டுக் கொண்டிருப்பதில் வியப்பொன்றும் இல்லையே. அப்பொழுது திரளானவர்கள் ஒன்று சேர்ந்து, நீர் சுவிசேஷத்தோட புறப்பட்டு செல்லாதிருந்தால் நாங்க இங்க இருக்க மாட்டோமே. நம்ம கூட அவர் சுவிசேஷத்தோட வராம தான் நம்ம இருந்திருக்க மாட்டோமே. இயேசு எங்கே இருக்கிறார்? நான் அவரை பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டேன். அதற்கு ஜனங்களோ அவர் இன்னும் சற்று உயரத்தில் இருக்கிறார் என்று என்றோ, ஒரு நாள் அவர் இடத்தில் வருவார், நீர் ஒரு தலைவனாக அனுப்பப்பட்டிருந்தீர், நீ தான் லீடர். இந்த இந்த கூட்டத்துக்கு யார் லீடர்? நீ தான் லீடர். நீ பாத்துருக்கீங்களா? நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, முக்காடு போடுறதுமா இந்த இங்க பாருங்க, கவனிங்க நல்லா.
இங்க ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஃபேமிலியில வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஆஹ் நிறைய பேர் வந்து ரெண்டாவது மூணாவது தலைமுறை போது தகப்பன் தாயை வச்சுட்டு எல்லாம் போட்டோஸ் பிடிப்பாங்க. பாத்துருக்கீங்களா அந்த போட்டோஸ்? எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பேரன் அப்படின்னு சொன்னா அந்த ஃபேமிலியை இத்தனை தலைமுறையை அவர் பார்த்தாருன்னு சொல்லி போட்டோஸ் எல்லாம் பிடிச்சிருப்பாங்க. நம்ம கூட எங்க இருக்கிறோம்? நம்மளோட போட்டோ எங்க இருக்குது இல்லைங்களா? நம்ம அவருடைய வார்த்தையுடைய பிரதிகளா, தீர்க்கதரிசியுடைய நம்ம ஆஃப்ஸ்பிரிங் ஆஃப் the Ham, Ham வித்துக்களா இருக்கிறோம். ஹாமுடைய வித்துக்கள், பிரன்ஹாம் கிடையாது. மாம்சரீர பிரன்ஹாமுடைய வித்துக்கள் கிடையாது நம்ம, இல்லைங்களா? ஆஹ் அவருக்குள்ள தீர்க்கதரிசிக்குள்ள வித்து இருந்துச்சு. இந்த வித்து மாம்சரீர வித்து கிடையாது, வார்த்தையாக வித்து. அந்த வார்த்தையின் வித்துக்கள் நம்ம எல்லாமே வார்த்தையின் வித்துக்கள் நம்ம. அவர் தலைவர் இல்லைங்களா? அவர் லீடர். அந்த அந்த வித்துக்களா இருக்கிறோம். நம்ம என்ன கூட என்ன பண்றோம்? அவர் லீடர். நம்ம நம்ம போய் நம்ம மார்ச்சிங்ல போய் அவர் கூட நிக்கிறோம், நம்ம நிக்குவோம். அப்ப என்ன பண்றார்? தேவன் அவரை சந்திப்பார். ஓ, என்னுடைய ஓ உன்னுடைய சுவிசேஷத்துல உன்னுடைய வித்துல வந்தவங்களா அவங்க? உன்னுடைய வித்து இல்ல, மாம்சரீதன வித்து கிடையாது. உன்னுடைய அவனுக்குள்ள நான் வார்த்தை என்ற வித்தை வச்சிருந்தேன். அந்த வித்துக்களா இவங்களா இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? நீங்களா இருக்கிறீங்களா? அப்படி விசுவாசிக்கிறீங்களா? எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க சகோதர சகோதரி. இன்னைக்கு நான் எடுக்கிற செய்தியுடைய முக்கியமான பாகம். அதனாலதான் நான் இந்த இது இந்த காரியத்துல நினைக்கிறேன் நிக்கிறேன். பாருங்க என்ன நடக்குது பாருங்க. தேவன் வருகிற போது உம்முடைய போதக போதகத்துக்கு ஏற்றபடி நியாய தீர்ப்பார் என்று பதிலளித்தனர். நானும் பவுலும் பேதுருவும் கூட இந்த நியாயத்தில் நிற்க வேண்டுமா என்று கேட்டேன். அதற்கு பதிலோ ஆம் என்பதா இருந்தது. நான் அவர்கள் பிரசங்கித்ததையே நானும் பிரசங்கித்துள்ளேன். நான் அதிலிருந்து ஒரு பாகத்திற்கு அல்லது மறு பாகத்திற்கு திசை திரும்பவில்லை. அவர்கள் எங்கே இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்களோ நானும் கூட அங்கே கொடுத்தேன். அவர்கள் எங்கே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை போதித்தார்களோ நானும் அங்கே போதித்தேன். அவர்கள் என்னவெல்லாம் போதித்தார்களோ நானும் போதித்தேன். சொல்றாரு, ஜட்ஜ்மெண்ட் இருக்க போதுன்னு சொன்னா இந்த லீடர், நம்ம லீடர் முன்னாடி நிப்பாரு, தேவன் அவரை கேட்பாரு, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் உள்ள போயிடுவோம் இல்லைங்களா? என்னப்பா அப்படின்னு போது நீ என்ன பிரீச்சிங்? நான் பால் பிரீச்சிங்ல இருந்தேன். நான் என்ன பிரீச்சிங்ல இருந்தேன்? ஆல்பா ஏஜ் மெசேஞ்சர் பிரீச்சிங் தான், பிரீச்சிங் தான் நம்மளுதும். ஆமென். அப்ப தீர்க்கதரிசி கவலைப்படவே இல்லை. நான் பூமிக்கு திரும்பி போகிறோம் என்பதை அறிவோம். பாருங்க என்ன சொல்றாரு, ஜனங்களோ நாங்கள் அதை அறிவோம், நாங்கள் எப்போதாவது உம்மோடு கூட பூமிக்கு திரும்ப போகிறோம் என்பதை அறிவோம். நீங்கள் நீர் எங்களுக்கு பிரசங்கித்த வார்த்தையின்படியே இயேசு உம்மை நியாயம் தீர்ப்பார். அப்பொழுது நீர் எங்களை அவருக்கு அனுப்பி. பாருங்க, செய்தியாளன் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தேவன்கிட்ட ஒப்படைக்கணும். நீர் என்னென்னலாம் கொடுத்தீரோ அதெல்லாத்தையும் என்ன பண்ண, கரெக்டா செஞ்சு முடிச்சேன். இயேசு கிறிஸ்து சொல்றாரா இல்லையா, நீர் எனக்கு ஒப்பித்தவர்கள் நான் ஒருவரும் இழந்து போகவில்லை. பவுலும் எல்லா தலைவர்களும் அப்ப ஒப்புவிக்கணும், தேவன்கிட்ட போய் ஒப்புவிக்கணும். உக்ரானத்துவம், ஸ்டூவர்ட்ஷிப், உக்ரானத்துவத்தை என்ன பண்ணும், ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கும் போது அவர் ஒப்புவிப்பாரா, நம்ம எல்லாம் உள்ள போவோம். ஆண்டவரே இந்த காலத்துல இந்த வித்துக்கெல்லாம் எனக்கு கொடுத்தீங்க, நான் எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சேன், கரெக்டா பிரீச் பண்ண, கரெக்டா எல்லா காரியத்தையும் செஞ்சேன், நீ இதோ உங்களுடைய வித்துக்கள் என்ன என்னங்க எனக்கு கொடுத்த அந்த வார்த்தையின்படி வந்த வித்துக்கள் இவங்க தான் சொல்லி அப்ப பூமிக்கு வருவோமா, ஆளுகை சேர்த்து பூமிக்கு வருவோம். அதான் இங்க சொல்லப்படுது பாருங்க.
நான் இப்பொழுது பூமிக்கு திரும்பவே செல்ல வேண்டுமா என்று கேட்டேன். அவர்களோ ஆம், ஆனால் தொடர்ந்து முன்னேறி கொண்டிரு. ஆமா, இப்ப போகணும், வேலை இருக்கு. இனிமே வித்துக்களோட மீத பாகம் அங்க இருக்குது. ஒசூர்ல இசிஎஃப்ல ஒரு கூட்டம் வரப்போகுது, எழுபது எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு கூட்டம் வரப்போகுது. அங்கேயும் ஒரு சில கூட்டம் இருக்க போகுது. இல்ல அங்கேயும் நம்மளை பார்த்தாரு அவர். நான் அங்க இருந்தேன்னு நினைக்கிறேன், நான் அவரை பார்த்தேன்னு நினைக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் நான். அப்ப நான் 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 சொல்லியிருக்கிறேன், நீங்க போங்க அப்பதான் நான் வருவேன் அப்படின்றது. நீங்க போனீங்களா தான் நான் வருவேன், உங்களுக்குள்ள இருக்கிற வித்தின் வித்தினுடைய பூமிக்குரிய வடிவம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏமா நீங்களும் சொல்லியிருக்கிறீங்களா? நம்மளை பார்த்தாரு, நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க அங்க என்ன நடக்குது பாருங்க. நான் அழகான மகிழ்ச்சியான இடத்தை விட்டு நகரத் துவங்கினேன். என் கண்கள் எட்டிய தூரம் வரை பார்க்கையில் ஜனங்கள் என்னை கட்டி தழுவும்படி என்னை நோக்கி ஓடி கொண்டு வந்தும் என்னோட விலையேற பெற்ற சகோதரனே என்று கூக்கிலிட்டுக் கொண்டிருந்தனர். திடீரென்று நான் மிகவும் படுக்கையில் இருந்தேன். ஓ தேவனே, எனக்கு உதவி செய்யும். நான் ஒருபோதும் வார்த்தை விட்டு விலகாதிருப்பேனாக. நான் நேராக வார்த்தையில் தரித்திருக்கட்டும். வேறு எவரும் என்னை என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. கர்த்தாவே, நான் அழகான சந்தோஷமான இடத்துக்கு நெருங்கி முன்னே செல்வேனாக. நான் அந்த இடத்துக்கு பிரவேசிக்கிறதற்கு பூரண அன்பு தேவைப்படும் என்பதை நான் வாழ்க்கையிலே நான் என்பதை நான் என் வாழ்க்கையிலே முன் முன்னே போவதை விட உறுதியாக கொண்டிருந்தேன். அப்போ இப்ப என்ன தீர்க்கதரிசி அக்கறை போன பின்புதான் ஒண்ணு புரியுது. நான் எனக்கு மரணத்தை குறிச்சு ஒரு பயம் இருந்தது. இப்ப எனக்கு அது போய் போயிடுச்சு. காலத்திரைக்கு அப்பால கொண்டு போய் தேவன் என்னுடைய ஸ்தானத்தையும் என்னுடைய ஊழியத்தின் விளைவையும் காட்டிட்டார். ஆனா எனக்கு இப்ப என்ன புரியுதுன்னா, இன்னும் அதிகமான புரிஞ்சது என்னன்னு சொன்னா, எந்த காரியம் கிடையாது. அக்கறைக்கு போகணும்னு சொன்னா அந்த பரிபூர்ண அன்பு வேணும். பரிபூர்ண அன்புன்றது பூமிக்குரிய அன்பு கிடையாது. அந்த ஒன் ஆஃப் the message தான் அதுவா இருக்குது. அந்த தலைக்கல் செய்தியில தான் தலைக்கல் அன்பு புறப்படும். அதுதான் அங்க நம்மளை கொண்டு போய் சேர்க்குது. அதான் என்னை இச்சை இல்லாம செய்யுது அந்த இடத்துல. அதுதான் என்னுடைய ஏஜை கம்மி பண்ணுது. அதான் என்னை பரிபூர்ண அன்பு சந்தோஷ சமாதானத்தோட அந்த இடத்துல இருக்க வைக்குது. ஓ, எனக்கு அது வேணும் அப்படின்றத முன்பை விட அதிகமா நான் புரிந்து கொண்டேன்றார். கடைசியா முடிக்கிறேன் பாருங்க, என்ன சொல்லப்படுது பாருங்க. அந்த இடத்துக்கு பிரவேசிப்பதற்கு பூர்ண அன்பு தேவைப்படும் என்பதை நான் என் வாழ்க்கையிலே முன்னே போவதை விட உறுதியாக கொண்டிருக்கிறேன். பொறாமையோ களைப்போ சுகவீனமோ முதிர் வயதோ மரணமோ அங்கு இருக்கவில்லை என்பதை உன்னத அழகும் மகிழ்ச்சியும் மாத்திரமே இருந்தது. நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் பூர்ண அன்பை பெறும் வரை மற்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி வைத்து விடுங்கள். நீங்கள் எல்லா எல்லாரையும் ஒரு சத்துரையும் கூட நேசிக்கக்கூடிய இடத்துக்கு செல்லுங்கள். தீர்க்கதரிசி முடிக்கிறார் இந்த விஷயத்தை. நான் இன்னும் நீச்சிக்க விரும்பல. இதுதான் தீர்க்கதரிசிய beyond the curtain of time, காலத்திரைக்கு அப்பால்ன்ற அந்த தர்ஷனம் இதுதான். இது business man fellowship, business man sound என்ற செய்தி இந்த மேகசின்ல நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல சிக்ஸ்டி ஒன்ல வந்து பிப்ரவரி மாசம் வந்தது. இதை நான் உங்களுக்கு வாசிச்சேன். முக்கியமானது இது. திரும்ப போய் நான் யூடியூப்ல அப்லோட் பண்றேன், செப்பரேட் அப்லோட் பண்றேன். இதை செஞ்சு கேளுங்க. நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
நமக்கு தீர்க்கதரிசி போய் ஃபோட்டோ என்ன பண்ணாரு, திரும்ப கொண்டு வந்து காட்டினாரு, இப்படிதான் இருக்கும்னு சொல்லி. அப்ப அந்த கரை அக்கறைக்கு போறதுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் வாசிக்கிறது மட்டும் இல்லாம பிராக்டிக்கலா என்ன தேவைன்றத தீர்க்கதரிசி நம்ம சொல்றாரு. பிராக்டிக்கலா என்ன தேவைன்னு சொன்னா அது பரிபூர்ண அன்பு. இந்த உலகத்துக்குரிய அன்பு கிடையாது, சும்மா மா மாய்மாலமான சகோதர சிநேகம் கிடையாது. அந்த பரிபூர்ண அன்பு தலைக்கல் செய்தியில இருக்குது. அதை பெற்றுக்கொள்ளும் போதுதான் பொறாமை இல்லாத, களைப்பு இல்லாத, வேதனை இல்லாத, மாம்ச ரீதியான உணர்வு இல்லாத, வ- வயது ஆகாத நித்தியமான ஸ்தலத்துக்கு போக முடியும்ன்றது தீர்க்கதரிசனம். நம்ம அவரோட கூட மார்ச்சிங்ல இருப்போம் இல்லைங்களா? நம்ம விருப்பமா இல்லைங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பாராங்க. நம்ம எல்லாம் எழுந்து நிற்கலாம்.